எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் அம்மா இட்லி தோசை இட்லி தோசைன்னு செஞ்சுட்டு எனக்கு போர் அடிச்சுட்டே இருக்கு. அதனால capsicum dosai தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு. நம்ம தோசை சுடுவலாம் வாங்க. இப்போ எங்கள் லலிதா ஐயா நெய் காய்ச்சி வச்சிருக்காங்க. அதில் தான் நாங்கள் சுட போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், SEMMOZHI பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்போ பார்த்தாலும் இட்லி தோசைன்னு போர் அடிக்குதுமா, ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுமா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ செம்மொழிக்காக இப்போ வந்து capsicum dosai, இங்கே பாருங்கள், குடை மிளகாய், ஆனியன், தக்காளி, இது மூணையும் நீங்கள் பொடி பொடியாக நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் சுட சுட நெய் வந்து காய்ச்சி வச்சுருக்காங்க. ஸோ அதை எடுத்து நாங்கள் தனியாக ஒரு கப்பில் வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து எப்படி தோசை ஊற்றுறதுன்னு வாங்க பார்க்கலாம். SEMMOZHI வந்து தோசையை ஊற்ற போகிறாங்க. ரொம்ப வந்து பெருசாக உடுக்குட்டி, ரொம்ப வந்து நீங்கள் பெருசாக ஊற்ற வேணாம், ரொம்ப அப்படியே குட்டியாக இருந்தால் போதும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம இந்த ஆனியன் இதெல்லாமே மிக்ஸ் பண்ண முடியும். இது இப்போ வந்து இதை என்ன பண்ணிக்கணும்னா, இதில் கொஞ்சமாக ஆனியன் எடுத்து போட்டுக்கோங்க. குட்டி தோசைக்குள்ளே போடணும். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் குடமிளகாயே போட்டுக்கோங்க. அடுத்து தக்காளி கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. நமக்கு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கே, இதெல்லாம் நல்லா இருக்குமா பச்சையாக போட்டா அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ ஃபைனலாக நெய் விட்டுக்கோங்க. நீங்கள் எண்ணெய் இருந்தாலும் சரி, நெய் இருந்தாலும் சரி, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை செய்யுங்க. குழந்தைங்களுக்கு வந்து நெய் விட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த தோசை எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இதை நல்லா திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க, நல்லா வேக வச்சுக்கோங்க. SEMMOZHI, இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு?
பீஸா மாதிரி இருக்கு.
பீஸா மாதிரி இருக்கா? குழந்தைங்களை வந்து இது பீஸான்னு சொல்லி கூட நீங்க ஏமாத்தி கொடுக்கலாம். ஸோ என்னங்க சில்லறத்தனமா இல்லையா அப்படின்னு நீங்க நினைக்கலாம், ஏமாத்தி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்களே அப்படின்ட்டு. ஸோ இது வந்து ஜஸ்ட் வந்து நம்மளோட ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. அதனால நீங்க சொல்லி கொடுக்கறதுல தப்பே கிடையாது. அதனால நீங்க வந்து உங்களோட குழந்தைங்களுக்கு மறக்காம இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். சொல்லுங்க SEMMOZHI, பாய் சொல்லுங்க.
பாய்.